இப்போ இந்த பிற மாதிரியே வந்து நாலாவது ஒரு செய்தி சேர்ந்துருக்கு. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, தலையில் தொப்பி போடுறது, நெஞ்சில் தக்பீர் கட்டுறது, விரல் அசைக்கிறது, பெற பார்க்கறது. இப்போ Sooniyam இருக்கா இல்லையா, அதை பற்றியான நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தான் முதல் கேள்வியாக வந்திருக்குது. Sooniyam அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் எங்கேயுமே என்ன செய்யலை அப்படின்னா, Sooniyam செய்யுங்க, Sooniyam செய்யுங்க, யாராவது சூனியக்காரங்க இருக்கீங்களா, யாராவது சூனியக்காரங்க இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மார்க்கம் வந்து யாரையுமே எங்கேயுமே என்ன செய்யலை, கூப்பிடவும் இல்லை, அதை ஆர்வப்படுத்தவும் இல்லை. முதல்ல நல்லா விளங்கிக்கணும். ஏன் சூனிய சம்பந்தமான கேள்வி நிறைய வருது அப்படின்னா, அதாவது சில பேர் குர்ஆன் சுன்னாவை மிகச்சரியாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் உள்ளவங்க சில பேர் சில விஷயங்களை மறுத்தாங்க. அப்படி மறுக்கப்பட்ட விஷயங்களில் ஒன்று தான் Sooniyam. அவன் Sooniyam மறுக்கப்பட்டு Sooniyam என்பதே கிடையாது, அது திட்டவட்டமாக இல்லாத ஒன்று அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லி அதுக்கப்புறம் தான் என்ன செய்யுது அப்படின்னா அந்த சூனியம் சம்பந்தமான பிரச்சனையே வருது. அதாவது இந்த மார்க்கம் வந்து 1400 ஆண்டுகள் ஆச்சுங்க. 1400 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மார்க்கத்தினுடைய வரலாறுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா கல்வி கற்று கல்வி தேர்ந்த அறிஞர்கள் யாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு சில விஷயங்களை பற்றி சர்ச்சைக்கே போக மாட்டாங்க. அதை பற்றி வந்து அதிகப்படியான ஆய்வுக்கோ சர்ச்சைக்கோ என்ன செய்கிறது போகிறதில்லை. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எப்படி சொல்லியிருக்கிறாங்களோ அந்த மாதிரி அதை ஏற்றுட்டு போயிடுவாங்க. அதில் வந்து அதிகப்படியான ஆய்வு செய்வதற்கு முற்பட மாட்டாங்க. ஏன் ஆய்வு செய்வதற்கு முற்பட மாட்டாங்கன்னா, இது நம்முடைய அறிவுக்கு உட்பட்டதா என்னன்னு தெரியல, நம்ம பாட்டுக்கு ஆய்வு செய்து ஒரு தவறான ஒரு நிலைப்பாட்டிற்கு போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த விஷயத்தில் வந்து மார்க்கம் கற்றறிந்த மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருந்தாங்க. அப்போ அந்த ஒரு விஷயமாகத்தான் என்ன செய்யப்பட்டது அப்படின்னா Sooniyam வந்து பார்க்கப்படுது. முதலாவது Sooniyam இருக்குன்னு ஒருத்தர் நம்புகிறாரு அப்படின்னா அவர் மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபத்வா இருக்குது. சரியா? அதாவது Sooniyam இருக்குன்னு நம்பினா மார்க்கத்தை விட்டு வெளியே போனார் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு ஃபத்வாக்கள் இருக்குது. எங்கள் பின்னால் நிறையா பேர் சொல்ல மாட்டாங்க, எங்கள் பின்னால் நின்று நிறையா பேர் தொழ மாட்டாங்க. போன வருஷத்து வரைக்கும் ஒருத்தர் தொழுதுகிட்டே இருந்தார்.
அவரை கூப்பிட்டு போய், யோ அவர் பின்னால் போய் தொழுவுற, அவர் பின்னால் நீ தொழுத அப்படின்னா அவர் தொழுகையே கூடாதியா அப்படின்னு சொல்லி அவரை வேறு பள்ளி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா, இவர் வந்து சூனியத்தை நம்புகிறாரு அப்படின்னால. ஒரு விஷயத்தை நம்புகிறோம் நம்பலை அப்படிங்கிறது எதை வச்சு முடிவு பண்ணணும் அப்படின்னா, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொல்கிறத வச்சு தான் முடிவு பண்ணணும். நம்மளாக ஒரு விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, முடிவு பண்ணக்கூடாது. Sooniyam அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூனியக்காரர்கள் Sooniyam செய்தார்கள் அப்படின்னு சொல்கிறான். சூனியக்காரர்கள் Sooniyam செய்தார்கள் சொல்கிறத நானாக வந்து வேறு அர்த்தம் வச்சேன் அப்படின்னா எப்படி சரியாகும்? அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த குராஃபாத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுக்கு ரெண்டு கை இருக்குது அப்படின்னு குர்ஆனில் வசனம் இருக்குது. பல் யதாஹும் மபசூத்ததான், அல்லாஹ் தன்னுடைய ரெண்டு கைகளையும் விரித்து வச்சிருக்கிறான் அப்படின்னா, அந்த குராஃபாத்தில் உள்ள மக்கள் அல்லாஹ்வுக்கு உருவம் கொடுக்கக்கூடாது, உருவம் இல்லாதவன் தான் அல்லாஹ் நிறையா பேர் விளங்கி வச்சுருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அது கை இல்லை, ரெண்டு அருள். அதே போல் முகம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறது முகம் இல்லை, அது ஒளி அப்படின்னு என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த குர்ஆன் வசனத்துக்கு மாற்று அர்த்தம் கொடுப்பாங்க. இப்போ அதே போல் தான் இவங்களும் என்ன செய்கிறாங்கன்னா, குர்ஆனில் ஒரு வசனம் இருக்குது, சூனியக்காரர்கள் Sooniyam செய்தார்கள் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது. அந்த வசனத்திற்கு சூனியன் அர்த்தம் வைக்க மாட்டாங்க. ஏன் அப்படி அர்த்தம் வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுடைய லாஜிக் அடிபடும், மார்க்கம் அடிபடுன்ற அக்கறையெல்லாம் கிடையாது. நல்லா விளங்கிக்கங்க, அவங்களுடைய லாஜிக் அடிபட்டு போயிடும். அப்படிங்கிறதுக்காக சூனியத்துக்கு வந்து மேஜிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேஜிக் வேறு Sooniyam வேறங்கிற அறிவே அவங்களுக்கு இல்லைங்கிறது வேறு விஷயம். சரிங்களா? அவன் சொன்னதை வந்து நிரூபிக்கணுமா இல்லையா? அதனால் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, சூனியத்துக்கு வந்து மேஜிக், அவர்கள் மேஜிக் செய்தார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் Sooniyam செய்தார்கள்னு சொல்கிறான், அவர்கள் மேஜிக் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அர்த்தம் வச்சு என்ன செய்வாங்க, சொல்வதை பார்க்குறோம். யதார்த்தத்தை விளங்கிக்கணும். Sooniyam அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கம் நமக்கு என்ன சொல்லி காட்டுது அப்படின்னா, அந்த சூனியத்தை ஒரு மனுஷன் செய்கிறனாலேயே பழிச்சிரும் நீங்கள் நம்பாதீங்க. செய்கிறனாலேயே பழிச்சிரும் அப்படிங்கிறத நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் மார்க்கத்துக்கு முரணாக ஆயிட்டீங்க. ஒரு மனிதன் நான் Sooniyam செஞ்சிருக்கு, Sooniyam செய்யப்பட்டிருக்கு, Sooniyam வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒருத்தன் சொன்னோனே நம்பி போகிறதெல்லாம் இல்லை. Sooniyam விஷயத்தில் எப்படி நம்பணும் அப்படின்னா, ஒருத்தன் Sooniyam செய்கிறான் அப்படின்னா அல்லாஹுடைய இராதத், அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் எந்த விதமான காரியத்தையும் செய்ய முடியாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், நீங்கள் நம்புங்க. அப்படித்தான் அந்த விஷயத்தை பார்க்கணுமே தவிர அதை தாண்டி என்ன செய்யக்கூடாது அப்படின்னா வேறு விதமாக நீங்கள் சூனியத்தை பார்க்கக்கூடாது.
Sooniyam செய்யப்படுமா? செய்யப்படும். அதில் அதிகபட்சமாக என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வஸௌஜிஹி. ஒரு மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்த முடியும் அல்லாஹ் நாடினால். அல்லாஹ் நாடணும். ஒருத்தர் Sooniyam செய்கிறான்னு வச்சுக்கோங்க, செஞ்சோன்னு அதில் என்ன செய்யாது, பழிக்கவனா செய்யாது. அல்லாஹ் நாடினா அவனுக்கு Sooniyam பழிக்கும், இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். அந்த அடிப்படையில் என்ன செய்யுங்க அப்படின்னா நீங்கள் சூனியத்தை பாருங்கள் அப்படிங்கிறத மார்க்கம் சொல்லி காட்டுது. சரி, அடுத்து சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Sooniyam செய்யப்பட்டதாக வரக்கூடிய ஹதீஸ் பொய் அப்படின்னுவாங்க. அந்த ஹதீஸ் பொய்ன்னு சொன்னதான் அவன் நிப்பாட்டிருந்தால் பரவாயில்ல. அந்த ஹதீஸில் தெளிவாக வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Sooniyam செய்யப்பட்டது, லபீத் இப்னு ஆசம் என்பவன் Sooniyam செஞ்சான். அப்படி Sooniyam செஞ்சதுனால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ஏற்பட்டது அப்படிங்கிறப்ப ரொம்ப தெளிவாக அந்த ஹதீஸில் வரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறதி ஏற்பட்டது. என்ன மறதி தெரியுமா? அது வந்து தன்னுடைய மனைவி வீட்டுக்கு போனதா, ஒரு மனைவி வீட்டுக்கு போனதா நினச்சிருப்பாங்க, போயிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான மறதி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸுக்கு சூனிய மறுப்பாளர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு Sooniyam வச்சு பைத்தியம் பிடிச்சிருச்சான், இவனா அந்த ஹதீஸுக்கு மாற்று அர்த்தம் கொடுக்குறான். நீ நேரடியான அர்த்தத்தை கொடுக்குறோம்ல, ஹதீஸில் மிக தெளிவாக வருது என்ன நடந்துச்சு என்ன நடக்கலை அப்படின்னு. ஆனால் என்ன செய்கிறாங்க, எப்படி அர்த்தம் வைக்கிறாங்கன்னா, Sooniyam செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பைத்தியம் பிடித்தது, பைத்தியம் பிடித்திருந்தால் எப்படி அவரை தூதராக ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படி தூதராக ஏற்றுக்கொள்வதில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, அது அறிவுக்கே ஒத்து வருதா? அதனால் வந்து Sooniyam என்பதே பொய், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Sooniyam செஞ்சதாக சொல்லக்கூடிய வரக்கூடிய ஹதீஸ் வந்து பலகீனமானது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, முடிச்சிடுறாங்க. அதனால் வந்து Sooniyam செய்யப்பட்டது அப்படின்னா Sooniyam இருக்குது, அந்த Sooniyam எல்லா விஷயத்திலையும் பலிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சூனியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் அந்த சூனிய விஷயத்தில் எப்படி நம்பணும் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது எவர் வந்து நட்சத்திரத்துடைய அந்த நட்சத்திரங்களை பார்த்து குறிப்பாப்பாங்களா இல்லையா, அந்த குறிப்பாக்கக்கூடிய விஷயங்கள் மீது எவர் உண்மையை வந்து முழுமையாக நம்பிக்கை கொள்ளக்கூடியவராக இருக்கிறாரோ, அதே போல் வந்து சூனியத்தை வந்து உண்மைப்படுத்தக்கூடியவராக இருக்கிறாரோ, அதே போல் உறவுகளை வந்து துண்டிக்கக்கூடியவராக இருக்கிறாரோ, அவர் வந்து சொர்க்கம் செல்ல மாட்டார் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சூனியத்தை உண்மைப்படுத்துதல் அப்படிங்கிற விஷயத்தில் யஅ்தகிது அன்ன சிஹரை உஸரு பிதாத்திஹி லா பி தக்தீரில்லாஹி வ இராதத்திஹி. சூனியமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால்தான் பலிக்கும், இல்லை என்றால் அது பலிக்காது அப்படிங்கிற அடிப்படையில் ஒருத்தர் சூனியத்தை நம்பணுமே தவிர ஒருத்தர் வந்து என்ன செய்யக்கூடாது, Sooniyam வச்சாவே பழிச்சிரும் நம்பினா அதுவும் தவறான நம்பிக்கை தான். அதே நேரத்தில் சூனியமே இல்லை, அப்படி ஒரு விஷயத்தையே மார்க்கம் வந்து சொல்லி தரலை அப்படின்னு சொல்கிறது அதுவும் தவறான அடிப்படை தான். Sooniyam இருக்குன்னு அல்லாஹ் சொல்கிறான், அதை அப்படியே ஏற்றுக்கணும். சூனியத்தால் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்துச்சுன்னு சொல்கிறான், அதை அப்படியே ஏற்றுக்கணும். அதற்கு மேலே நாம் தேவையில்லாத ஆய்வுகள் செய்வதோ, அதுக்கு மேலே தேவையில்லாமல் நான் சூனியக்காரனை கூப்பிட்டு எனக்கு Sooniyam செய்யடா, என் முடியை தரேன், என் செப்பலை தரேன், நான் வந்து என்னுடைய சிறுநீரை கூட தரேன், நீ கொண்டு போய் Sooniyam செய்யடா அப்படின்லாம் மார்க்கம் சொல்லலை. அப்படிலாம் செஞ்சு தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நிரூபிக்கணும் அப்படிங்கிறத எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவே இல்லையே. சொல்லாதது நம்மளாக வந்து செய்கிறதுக்கு யார் நமக்கு அனுமதி கொடுத்தா? இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். திருமறை குரானில் கடைசி 2 அத்தியாயங்கள் இருக்குது, சூரத்துன்னா சூரத்துல் ஃபலக். சூனியம்ன்ற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா அப்போ அல்லாஹ்வுடைய வல்லமை என்ன ஆகிறது, அல்லாஹ்வுடைய நாட்டம் என்ன ஆகிறது அப்படின்னா என்ன செய்யலாம், நிறைய கேள்விகள் எழுப்புவாங்க. அப்படின்னா பொறாமைக்காரனை விட்டு அல்லாஹ் ஏன் பாதுகாப்பு தேட சொல்லணும்? பொறாமை நீங்கள் பட்ட எனக்கு என்னங்க ஆக போகுது? நீங்கள் பொறாமைப்படுறீங்க, எனக்கு என்ன ஆக போகுது? அப்புறம் ஏன் அல்லாஹ் அதுக்கு பாதுகாப்பு தேடுங்கன்னு சொல்லணும்? அதில் ஒரு பாதிப்பு இருக்கிறனால தான் பாதுகாப்பு தேட சொல்கிறான். அப்போ ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நீங்கள் சூனியத்தை பார்க்கணுமே தவிர, சூனியத்தை ஒவ்வொரு முஸ்லீமுடைய கட்டாய கடமை Sooniyam செய்வதும் சூனியத்தால் பாதிக்கப்படுவதும் குர்ஆன் சொல்லியிருக்கா, இல்லை ஹதீஸ் சொல்லியிருக்கா? இது என்ன ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாங்கன்னா, முஸ்லீமுனாவே வந்து சூனியத்தை இப்படி நம்பி இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது போலவும், நம்ம அப்படித்தான் அதை சொல்லி என்ன செய்கிற மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வது போலவும் என்ன செய்கிறாங்க, கொண்டு வராங்க. அது தவறான ஒரு நடைமுறை, தவறான நடவடிக்கை. நம்ம அப்படியெல்லாம் சொல்லலை. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளணும். அதை எந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்களோ அதை அளவுக்கு ஏற்றுக்கொள்ளணுமே தவிர அதை தாண்டி ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு அனுமதி இல்லை. அதை தாண்டி ஆய்வு பண்ணுவதற்கும் அனுமதியே இல்லை. தேவையில்லாத விஷயங்களில் நாம் ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. திருமறை குர்ஆன் அந்த சூரத்துல் ஃபலக்கில் அல்லாஹ் சொல்கிறான், வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத் அப்படிங்கிறான். என்ன அர்த்தம் தெரியுமா இருக்காது? முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தர்றேன். ஏன் அந்த வசனம் இறங்குச்சு? அந்த வசனம் இறங்குனதுக்கான காரணம் தெரியுமா? அதாவது இந்த மாதிரியான வசனங்கள் இறங்குனதுக்கான காரணங்களும் காரியங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய சூழல் வந்துச்சு அப்படின்னா நம்ம வாதம் பொய்யாருங்கிறதுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க சஹாபாக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் என்ன செய்ய மாட்டாங்க, நீ சஹாபி இருந்தால் தானே நீ ஒரு ஹதீஸை உண்மைப்படுத்த முடியும். நான் சஹாபியை ஏற்றுக்கலையே, சஹாபியெல்லாம் பிதா செய்யலையா, சஹாபியெல்லாம் புறம் பேசலையா, சஹாபியை பெண்மணி இப்படியே கிளம்பியிருக்காங்க. இவங்க வேலை என்ன அப்படின்னா மார்க்கத்தை சொல்கிறதெல்லாம் கிடையாது, அடுத்தவங்களை எப்படி குறை சொல்லணும், அதுக்கு யார் யார் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வேலைகளும் நிலைப்பாடுகளும். அல்லாஹ் ஏன் குல்லோது பிரபில் ஃபலக்குங்கிறான், மின் ஷர்ரி மா கலக்குங்கிறான், வமின் ஷர்ரி காசிக்கின் இதா வகபுங்கிறான், வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உக்கதுங்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சூரியன் மறைகிற நேரத்தில், மகரிப் நேரத்தில் பிள்ளைங்களை வெளியே அனுப்பாதீங்க, சைத்தான் ஊசலாடி, சைத்தான் அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரங்கிறான். இப்போ நம்ம என்ன செய்வோம்? என்ன செய்வோம் பாரு, அனுப்புவோமா மாட்டோமா? முடியா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அல்ல நான் தான் சைத்தான் அடிப்பான், அனுப்பி விட்ருவோமா? இல்லை சொல்கிறேன், அனுப்பி விட்ருவோமான்னு. அல்ல நான் தானே பாதிப்பு, நான் அனுப்பிவிட்றேன், அனுப்பிவிடுங்களேன். ஒரு விஷயத்தை சொன்னால் அந்த விஷயம் மார்க்கம் இதை இப்படி சொல்லி இருக்குங்கிற அந்த நிலையில ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறோம்? அந்த நிலையில ஏன் ஏற்றுக்கொள்வதில்லை? இருள் பரவும் போது அந்த இருளுடைய தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தர்றேன், அதில் பாதுகாப்பு தேட சொல்கிறாங்க. இருள்லாம் என்னை ஒன்றும் செய்யாது, இருட்டில் நான் முரட்டுத்தனமாக போயிட்டு இருப்பேன்னு சொல்லுவீங்களா? எதை பாதுகாப்பு தேட சொல்கிறோம் அதில் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். பாதுகாப்பு தேட சொன்னால் அதில் பாதிப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்க, அந்த விஷயத்தை இப்படி பாருங்க அப்படின்னு சொல்லி மார்க்கம் சொல்லுது. அதை விட்டுட்டு நான் எல்லாத்துக்கும் வியாக்கியானம் கற்பிச்சா என்ன அர்த்தம்? மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த சூனியத்துடைய அந்த சூனியக்காரர்கள் அந்த தடியை போடுறாங்க. தடியை போட்டோன்னு அது பாம்பு போல நிலையுது. பயம் வந்துச்சா இல்லையா உள்ளத்தில்? மூசா அலைஹிஸ்ஸலாம் பயம் வந்துச்சு. மேஜிக்காரங்க பயந்துருப்பாங்களா? உடனே அல்லாஹ் சொன்ன, குல்னா லா தகஃப், நீங்கள் பயப்படாதீங்க, இன்னக்க அன்தல் அலா, நீங்கள் தான் இங்கே உயர்ந்தவங்க. வாழ்க்கை மாஃபி மீனிக்கு தல்கஃப் மாசனாவு, நீங்கள் கம்பை போடுங்க, அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை என்ன செய்து நான் காட்டுறேன் அப்படின்னு. அதான் இங்கே விஷயம். அதை எப்படி மார்க்கம் சொல்கிறது, அதை விட்டுட்டு வேற மாதிரியே பார்த்தா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், யூதர்கள் சூனியத்தை கற்றுக்கிட்டாங்க, கற்றுக்கொள்வதற்கு ஒரு வேலையாகவே அலைஞ்சாங்க. அவங்கள்ட்ட அல்லாஹு தஆலா ரெண்டு வானவர்கள் அனுப்புனா, வானவர்கள்னு சொன்னாதானே பிரச்சனை, அவரை சைத்தானா மாத்திட்டான். அதாவது என்னன்னா, இவர்களுக்கு எதெல்லாம் வந்து சாதகமாக இருக்கணுமோ அதை எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டாங்க. குர்ஆனில் இருக்கட்டும் சுன்னால இருக்கட்டும் எல்லாத்தையும் என்ன செய்கிறாங்க, மாற்றிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், வமா உன்சில் அலல் மலக்கைன் பி பாபில் ஹாரூத் வமாரூத், நான் பாபில் நகரத்துக்கு ஹாரூத் மாரூத் என்ற வானவர்களை அனுப்பினோம், அவங்க எச்சரிக்கை செஞ்சாங்க. மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவை செய்து கொண்டிருந்த மக்கள் மத்தியில் இதுதாங்க Sooniyam, இது இருக்குது, இது செய்யக்கூடாது, இதனால் பாதிப்பு இருக்குது, இதை செஞ்சு நீங்கள் குற்றவாளி ஆயிருவீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வானவர்களை வைத்து அந்த நேரத்தில் சொல்லித்தர வேண்டிய ஒரு அவசியம் இருந்ததுன்னு நல்லா சொல்லித்தரான். அப்படிங்கிற எல்லா விஷயமும் சொல்லப்பட்டாலும் எதையுமே இல்லை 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 இல்லைன்னு மறுக்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
இது எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ் சொல்கிறான், வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உக்கத் அப்படிங்கிறான். முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டு. முடிச்சுகளில் ஆம்பளைங்க ஊதத்தானே செய்கிறாங்க. நம்ம ஊரில் எல்லாம் அஜர்த்துமார் தான் ஊதுறாங்க. பெண்களை விட பெருசாக யார் ஊதுறா? எல்லாம் ஆண்கள் தான் ஊதுறாங்க. ஏன் இங்கே வந்து நஃபாசாத் அப்படின்னு சொல்லணும்? அதுக்கான சபபு நுசூல் எடுத்து பார்க்கணும். குர்ஆனில் ஒரு வசனம் இறங்குச்சு அப்படின்னா அந்த வசனம் ஏன் இறங்குச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இறக்கி அருளப்பட்டதற்கான காரணம் இருக்கும். எல்லா காரணத்தையும் ஏற்றுக்கணும். எனக்கு பிடிச்சதை மட்டும் ஏற்றுக்குவேன், என் வாதத்துக்கு தப்பாக இருக்கிறனால அந்த செய்தியை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. எல்லாத்துக்கும் சபப் நுசூல் இருக்குது. இப்போ பாருங்கள், அல்லாஹுடைய தூதர் முன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சத்தமாக பேசினாங்க. பேசினோன்னு அல்லாஹு தாலா சத்தமாக பேசாதீங்கன்னு கண்டிச்சான். அதுக்கு சபப் நுசூல் இருக்குல்ல. இந்த சபப் நுசூலை ஏற்றுக்காதவங்க அந்த சபப் நுசூலை ஏற்றுக்குவாங்க. பார்த்தீங்களா, அல்லாஹ் இதை சொல்லியிருக்கான். ஏன்னா அதில் சஹாபி சம்மந்தப்படுறாருல, நமக்கு தான் சஹாபியே பிடிக்காது. அதனால் வந்து என்ன அதை ஏற்றுக்கிட்டு பார்த்தீங்களா உமர் எப்படி இருந்தார் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ எல்லாத்துக்கும் இதே மாதிரி சபப் நுசூல் இருக்குது. அப்போ ஏன் பெண்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான்னா, அந்த லபீத் இப்னு அஸம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவனுடைய பெண் பிள்ளைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Sooniyam செய்வதற்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, உதவி செஞ்சாங்க. அவங்க அந்த முடிச்சுகள்லாம் ஓதி ஓதி என்ன செஞ்சாங்க, உதவி செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தான் என்ன செய்கிறான் அப்படின்னா அல்லாஹு தாலா அந்த வசனத்தை என்ன செய்கிறான் அப்படின்னா இறக்கி அருளினான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆக அந்த அடிப்படையில் இதை பற்றி ரொம்ப வந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி நீ யார் சூனியக்காரன் யார் Sooniyam இல்லை, இவனுக்கு பின்னால் நிற்கலாமா வேணாமா இதெல்லாம் இல்லை. குர்ஆனும் ஹதீஸும் என்னென்ன விஷயங்கள் நமக்கு சொல்லி காட்டுதோ அதே போன்று இதை பற்றி நமக்கு சொல்லி காட்டுது. சொன்ன விஷயத்தை சொன்னது போல நாம் அப்படி நம்ப வேண்டும். அதை பற்றி அது அழிவு தர, அதை செஞ்சால் அழிவு தரக்கூடிய பாவமா, அதை நீ செய்யக்கூடாது. ஒரு முஸ்லீம் யாரும் செய்ய மாட்டான். ஒரு முஸ்லீம் யாரும் என்ன செய்ய மாட்டான், Sooniyam செய்யக்கூடியவனாக இருக்க மாட்டான். எப்படி இணை வைப்பு இல்லாதவனோ அதே போல் Sooniyam செய்பவனாகவும் இருக்க மாட்டான். சூனியத்தை ஒருத்தர் செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னாலும் உடனே என்ன செய்ய மாட்டான் அவன், அப்படி உடனே பாதிப்பு வந்துடும் நம்ப மாட்டான். அல்லாஹ் நாடுனாதான் பாதிப்பு வரும் அப்படிங்கிற விஷயத்தில் என்ன செய்வான், நம்புவான். மூணாவது Sooniyam என்பது அல்லாஹ் நாடினால் மட்டுமே நடக்கும், இல்லை என்றால் நடக்காது. இந்த அடிப்படையில் நாம் விளங்கி கொண்டாலே எங்களுக்கு போதுமானதை தவிர அதை தாண்டி Sooniyam உண்மையா பொய்யா, உண்மை எப்படி நம்புறது எப்படி நம்பக்கூடாது என்ன செய்ய வேண்டியதில்லை. நம்ம அதிகப்படியான ஆய்வுகளுக்கு போக தேவையில்லை. இதுவே போதுமானது. சரிங்களா?